ಲಕ್ಷ್ಮೀ ಏ ಲಕ್ಷ್ಮಿಯ ಯಾರವಾ ನಾನು ಲಕ್ಷ್ಮೀ ಕರೆದ್ರ ಇವ್ರು ಯಾರ ಬರ್ಕತ್ತಾರ ಯಾರ ಇವ್ರಿ ನೀವ್ ಯಾರಂತೂ ಗೊತ್ತಾಗ್ಲಿಲ್ರಿ ನಾನೇ ಲಕ್ಷ್ಮಿಯಾರ ಅವ ನೋಡುವ ಅಯ್ಯ ಹೌದನ್ರಿ ಹ್ಞೂ ನೀನೇ ನಾನೇ ಲಕ್ಷ್ಮಿಯ ಗೆಳತ್ರೀ ಸರಳ ಅಂತ ಅಂತೇಳಿ ಹೌದನ್ವಾ ಚಲಾತ ಚಲಾತ ಅರಾಮದಿ ಯಾವ ಅರಾಮದ ನೋಡ್ರಿ ಚಿಗವ್ರ ನೀವ್ ಅರಾಮದಿರಿ ಅರಾಮದೇ ನೋಡುವ ಮಗಳನ್ನ ನೋಡಕಂತ ಬಂದಿದ್ನ நம்மளு என இரபேவா என இரவா அந்த கண்டிப்பில் அதுக்கா உள்க்கோ நோடுவா அய்யா இல்லை மகள மனியாக வந்து எடுதன இரீ நோட்ரி இட் தின அது நம்ம நோடியேல் நோடு நான் லட்சம்தைக்காரா ஹெங்காரா அந்த நோடேந்தே இல்லை நோட் நான் இவ்வாத்து நோடின் நோட்ரி ஹவுதண்ணா அந்தங்க பா ரேவா ஒழகே நின்லை ஒழ்கா அய்யா இரலி அந்தங்க லட்சி ஏன்மாத்தாட் ரீ ஆக்கே அல்லை ஹித்தல் தான் அருதி ஓகேக்கலவா நானே வகித்தேன் நீங்க கொடுவா அந்த கொடுக்கலக்கி நான் வகித்தேன் விடவே எவ்வளோ அந்தி தானேத்தவ அதுக்கு ஒன் ஹிண்டி ஒன்னாக்கி அது விடுவா அந்தி ஒனாக்கி கெக்கல்மாரி தக்கொண்டாக்கா அது வகையான அய்யா ஹௌதன் ரி அய்யா ஷலோ அது பிடி சொலாத்து ஏனே சொலோ ஆகலாக்கியா யாக்கே எங்கே ஆ நம்ம லக்ஷ்மிகே எங்கியா அல யார் நீ நந்தே ஆங்கா நீ நடிக்கேனா இல்லந்த ஏய்ய முதுக்கிக நான் தோம்புந்த மக்களுக்கு இஷத்தன எந்த மாதாட்கத்தி ஆகல மாதிரி இது ஹீங்கிக்கு மாதாட்கத்தி உச்சிச்சித்தான் இதுக்கய நான் ஏன்னந்தே அந்தது நீட்டாக நான் ஏனில் ரீ சொலாது விட அந்த நானே சொலாகிங்களா பேரே கேட்கிறீங்க நீங்கள் ஏனே நான் பரம்பரீ இல்லை ஏக்க ஹெங்காந்தே மைக ஆரம்பிதல்ல அந்த நம்மனை ஆ நான் மகளி நன்கரம் இல்லை பேஷதி விடுவா ஆங்காந்தே நினைக்க ஆ இன்னொரு ஏ மாதாடா நோடுவாக நோடி மாதாட்போடி மாதாட்பா ய அய்யா நீ முதுகி தரக்கலை கேட்டிப்படுவா சரளா அய்யா பாரா சுஷீலா நானும் நீங்கள் ஹுட் கொண்டுவா இது வந்தேன் நீ லட்சியர் மணி கடை ஹூணா லட்சமர் மணி கடை வந்தி பெட்டாக்கே இவ்யாரா இவ்யாரோஸ்தாரல்ல அவர அவரவா அந்த ஊரிந்த வந்தார்த்த சீத்தம்மா அந்த அய்யா ஹௌதனே லக்ஷ்மீர் அவ்வனே அய்யா மாடாத்தடியே தடியே தடி தடி சுசீலா தடி வந்திட்டு சரியா நமஸ்கே நமஸ்கார சிங்கவரே நமஸ்காரவா நமஸ்கா நீனே லட்சியர் கேட்குவா நீர் நீ நோடியில் நோடு நன்றி நீங்கள் யாவாக மகளமனி பந்தே இல்லை இத்தித்லே இத்தித்லாகனாக்கேன் இவாக வந்தே இல்லை நீ இல் நோடுவா நன்காவாகரோக்காக நோடவ இஷ்டு தின மக்கள் மொம்மக்கள் மதவி அத இது பரே இதனாய் இங்கெல்லாம் முகிது சூது அது எல்லா ஸ்வச்ச அது இங்கே அராம மகளமணி மகளமணி இன்னொரு மகளமணி ஆகி மகனி ஹீங்கே ஆட்கொண்டு அதே நோடுவா இன பார்வை ஒன் எடுக்கன இவத்து அதுக்கரோலி அதுக்கு வந்தி நோடுவா ஆ ಅಲಾ ಅಲ್ಲ ಏನತಿದೆ ಮುದುಕಿ ಅಲ್ಲ ಜೊತೆ ಆದ್ರೆ ಎಂತ ಚಂದ ಮಾತಾಡಕ ನೋಡಿ ನನ್ನ ಜೊತೆಯಾದ್ರೆ ಜೋಳಾರ್ದಂಗ ಮಾಡಕತ್ತತಿ ಏನು ವಿಚಿತ್ರವ ಇವ ಈಗ ಲಕ್ಷ್ಮಿಯರ ಬಡ ಬಡ ಬರವಲ್ಲ ನೋಡಿ ಹೇಳಬೇಕಂದ್ರೆ ಇಕ್ಕಿ ಎಲ್ಲಿದ್ದಾಳಂತಿ ಲಕ್ಷ್ಮಿ ಕರಿತೇನಂತ ರೀ ನಾನು ಅಂದಂಗೆ ಲಕ್ಷ್ಮಿ ಇಲ್ಲದ್ರಿ ಏನೇ ಲಕ್ಷ್ಮೀ ಚೊಲೋ ಇಲ್ಲ ಲಕ್ಷ್ಮೀ ಉಪ್ಪಾಗಿಲ್ಲ ಯಾಕೆಂದೆ ಯಾಕೆ ಲಕ್ಷ್ಮಿ ಗೆಳತಿಯಾಗೆ ನೀನು ಈಗ ಹೆಂಗೆ ಬಾ ಬೈಕ್ ಬಂದಂಗ ಮಾತಾಡ್ತೀರಿ ಯಾಕೆ ಅಂದೆ ಆ ಅವರವ್ವಾ ಇನ್ನು ಗಟ್ಟೆ ನಾನು ಹಾಂ ನಾನು ಮುಂದೆ ನನ್ನ ಮಗಳನ್ನ ಬೈತಿರಲ್ಲಿ ನೀವು ಗೆಳತೆಯರಾಗಿ ಎಷ್ಟು ಇದ್ದೀರಂತೆ ನಾನು ಆ அய்யா நானே ஏனே பாய்ந்த மாதாத்தினி ஈகேன்த்தே யாக்கினி அல்லா நன் மகள் பாப்பாந்தே இத்தி அந்த நான் இஷ்டு தின விட்டு வந்தீங்கனி நீங்க டேத்தராக பாய்ந்த மாதாத்திரல நன் மகள் எஸ்டர் நொந்துக்கோபோது நீம்தான் டெட்ரண்டு எஸர மனசு நூ மாது ஆனமேடங்கில் நன் மகளிங்க அண்ணா நான் விடங்கில் போடங்கில் ಅಲ್ಲ ಈ ಮುದಕ್ಕೆ ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಜಗಳ ನಾವು ಏನು ಅಂದಿಲ್ಲ ಬಿಟ್ಟಿಲ್ಲ ಹಿಂಗೆ ಮಾತಾಡ್ತಾರಿಕಿ ಅಯ್ಯ ನನಗೂ ಹಿಂಗೆ ಮಾಡ್ತೇವೆ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಎಂತ ಚಂದ ಹಕ್ಕೊಂತ ಮಾತಾಡ್ತಾ ನಂಗಾಯಿವರಾಮ ಅಂತ ಅಂತೇಳಿ ಆಮೇಲೆ ನನ್ನ ಜೊತೆ ಮಾತಾಡ್ತೀನ ಹಿಂಗ ಜೋರ್ ಜೋರಕ್ಕೆ ಚೀರಾಡ್ಕೊಂತ ಹಾರಾಡ್ಕೊಂತ ಜಗಳ ತಗತೇ ನನ್ನ ಜೊತೆ ಹಾ ಹಿಂಗ್ ಮಾಡಾಕತ್ತೀನಿ ನಾ ಏನಂದ್ರೆ ಅಂದಿಲ್ಲ ನಾನ್ ನೀ ಕೇಳಿಸ್ಕೊಳ ಹಾಕಿ ಬಿಟ್ಟ ಈಗ ನೋಡಿದ್ರೆ ನೀ ಬಂದ್ಬಿಟ್ಲಿ ಒಂದ ಮಕ್ಳು ನಾರ್ಮಲ್ ಆಗಿ ಚೆಂದ್ ಮಾತಾಡಕೆ ಆಮೇಲೆ ನೀನು ಒಂದೆರಡು ಮಾತನಾಡಿದಾಗ ಮಾತು ನೋಡು ಮತ್ತೆ ಸೇಮ್ ಅದ ಸೇಮ್ ಜಗಳ ತಕೊಂಡಿಂತ ನೋಡ್ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಹುಚ್ಚಿಗಿಡತ ಹುಚ್ಚಿಡತ್ತ್ ಮತ್ತೆ கம்ப்ராரி நரிக்கடி நான் கரீத்தி நகர்பே இத கர்த்தி உம் யாக்குவா என்ன உம் பலியதா சிச்சி கருல்லி உச்சி அந்த ஆஹ் இதன மணி விட்டு மாதாடக்கில் இவ்வா நம்ம ஜோல தோண்டானோ ஐயா இல்லை நம்ம ஜோத திட்ட இல்லுவா ஏந்த இய்வ லக்ஷ்மி ஐழ்த்தியார் நீத்தாட் பந்தார நோடி எட்டொத்த காய்க்காபர் எல்லா கல்சாசிட்டு வந்திருத்தார் வா வந்து வந்துட்டு மாதாடஸ்வோ நீண்டே அறி நான் ஆர் தின நீ நான் மாத்த நீனா மாத்தி நோடு பாப்பா எட்டொத்தனா பிசலிங்க நின் ஒள பர்வல்ல நோடு வா அதுக்கா மாதாட்கோந்த நின் ஜத்தி ஆஹ் ஹீய்யா உம் மக்களுக்கு மத்தியாக மாத்திர்க்கித் தீவிரவா இப்போ தானே நமக்கு பாய் பந்த் பைத்ல ஏனைய வாய் லட்சுமி ஏனித்தி கத்தி ಏನು ತಿಳ್ಕೊಬಾರ್ದು ಹಾಂ ನಮ್ಮಮ್ಮ ತೋಟದಾಗ ಡಾಗ ತಲೆಮೇಗ ತೆಂಗಿನಕಾಯಿ ಬಿದ್ದು ತಲಿ ನೋಡಿದ್ರು ಚಪ್ಪಡಿ ಐತಿ ಹ್ಞೂ ಆವಾಗಿಂದ ಅವು ನರ ಕ್ರಾಸ್ ಕನೆಕ್ಷನ್ ಇದು ಅಂತವಾಮ್ಮಿನ ಮಕ್ಳಿಗೆ ಸಿಟ್ಟ ಬರ್ದು ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಖುಷಿ ಆಗೋದು ಒಮ್ಮಿನ ಮಕ್ಳೆ ಆ ನರ ಜಾಯಿಂಟ್ ಆಕತ್ತಂತ ಒಮ್ಮೆ ಆ ನರ ಜಾಯಿಂಟ್ ಆಗ್ಬಿಡ್ತಂತವ ಏನು ಯಾವಾಗ ಏನಕ್ಕ ಅನ್ನೋದು ಹೇಳಕ್ ಬರಂಗಿಲ್ಲ ಹ್ಮ್ ಎಲ್ಲಾ ಕಡೆ ದವಾಖಾನೆ ತೋರ್ಸೆ ಆರಾಮಾಗಿಲ್ಲ ಹ್ಮ್ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಸಿಟ್ಟಿಗೆ ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳಿಗೆ ಚಂದ ಮಾತಾರ್ತ ನಿಮ್ ಜೊತೆ ಅಷ್ಟೇ ಅಲ್ಲ ಎಲ್ಲರ ಜೊತೆ ಇದೇ ನಡತಿ ನನ್ನ ಜೊತೆ ಇದೇನು ನಡತಾತ್ ನೋಡು ನನಗೆ ಸಕಾ ಹೋಗೈತಿ ಹ್ಞೂ 也能好的。